தவறு நடந்தது எங்க? விமானம் கீழே வந்து நொறுங்கியது எப்படி? வல்லுநர்கள் விளக்கும் காரணம் இதுதான். போயிங் 787 ட்ரீம் லைனர் புறப்படும் போது அதன் தரையிறங்கம் கியர் நீட்டியபடி இருந்ததையும் அதன் இருக்கை மடிப்புகள் முழுமையாக உள்வாங்கப்பட்டிருந்ததையும் வீடியோ காட்சிகள் காட்டுகின்றது. விமானம் டேக் ஆஃப் செய்யும் முக்கியமான சூழல்ல இப்படி லேண்ட் கியர் வெளியே இருப்பது, ரெக்கைகள் முழுமையாக உள்வாங்கப்பட்டிருப்பதும் வழக்கத்துக்கு மாறான நடவடிக்கை என விமானிகள் தெரிவிக்கின்றனர். 787க்கான நடைமுறைப்படி குறிப்பிட்ட உயரத்தை அடைந்த பிறகு விமானம் துரிதப்பட்டு ரெக்கைகள் படிப்படியாக பின்வாங்கப்படும். பொதுவாக நல்லபடியாக டேக் ஆஃப் செய்யப்பட்டதும் லேண்ட் கியர் பின்வாங்கப்படும். அதுவும் விமானம் புறப்பட்ட சில வினாடிக்குள்ள மற்றும் 600 அடியை அடைவதற்கு முன்பே அது செய்யப்படும். தவறு நடந்தது எங்கே? வெளியாகியுள்ள வீடியோ காட்சிகளின்படி தரையிறங்கும் கியர் சிறிது நேரம் பின்வாங்க தொடங்கியது. ஆனால் விமானி அதை விரைவாக மீண்டும் வெளியே நீட்டித்ததையும் காட்டுது. ஒருவேளை உந்துதல் அல்லது சக்தி இழப்பு உணர்ந்திருக்கலாம், அல்லது புறப்பட்ட சில நிமிடங்களில் விமானத்தின் மின்சாரம் செயலிழந்தது போல் தோன்றுகிறது என துறைசார் வல்லுநர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. மற்றொரு நம்பத்தகுந்த காரணம் என்னன்னா, லேண்ட் கியர் கீழ்நிலையில சிக்கிக்கொண்டிருக்கலாம், இயந்திர அல்லது ஹைட்ராலிக் கோளாறு காரணமா இருக்கலாம். அத்தகைய சூழல்ல நீடிக்கப்பட்ட கியர் மற்றும் மடிப்புகள் சேர்ந்து அதிகப்படியான இழுவை சக்தியை உருவாக்கி விமானத்தின் ஏறும் செயல்திறனை கடுமையாக கட்டுப்படுத்தும் என்பதால அந்த இழுவைத்திறனை குறைச்சி வேகத்தை பெற விமானி ரெக்கைகளை முன்கூட்டியே உள்வாங்க முயற்சித்திருக்கலாம் என அனுபவம் வாய்ந்த விமான ஓட்டிகள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆபத்து நிறைந்த நடவடிக்கை. எப்படி பார்த்தாலும் குறைந்த உயரத்திலும் குறைந்த வேகத்திலும் ரெக்கைகளை மிக விரைவாக உள்ளிழுப்பது மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் இது விமானம் மேலெழும்புவதை தடுக்கும், வாகனத்தையே நிறுத்தும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இந்த பிரச்சனைகள் இருந்த போதிலும் விமானம் தள்ளாடுவது எதையும் வீடியோவில் காண முடியல. இதன் மூலம் விமானிகள் சில கட்டுப்பாட்டு அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டதை உணர முடியுது. வலதுபுறமாக விமானம் சரிந்ததன் மூலம் இடது இன்ஜின்ல செயலிழப்பு ஏற்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. சாதாரண செயல்பாடுகளில் கியர் மற்றும் ரெக்கைகள் இரண்டும் இவ்வளவு குறைந்த உயரத்துல இந்த நிலையில இருக்கக்கூடாது. கீழே விழுந்தது எப்படி? 600 அடி உயரத்தில் நீட்டிக்கப்பட்ட லேண்ட் கியர் மற்றும் பின்வாங்கப்பட்ட ரெக்கைகளின் கலவையானது மிகவும் ஒழுங்கற்றது மற்றும் சாத்தியமான தொழில்நுட்ப செயலிழப்பு அல்லது செயலிழப்புக்கு பதிலளிக்கும் விதமான குழுவால் எடுக்கப்பட்ட அவசர நடவடிக்கையாக இருக்கலாம். உயரத்தின் இழப்பு மற்றும் வெளிப்படையான நிறுத்தம் ஆகியவை போதுமான மேலெழும்பு திறன் இல்லாதாலும் மேலும் அதிகப்படியான இழுவை காரணமாகவும் ஏற்பட்டிருக்கலாம். வரும் நாட்களில் விமான தரவு மற்றும் விமான அறை பதிவுகளை பகுப்பாய்வு செய்யும் போது இது குறித்து விரிவான மற்றும் உறுதியான தகவல் கிடைக்கலாம் எனவும் நம்பப்படுது. அதே நேரம் அகமதாபாத் விமான விபத்து காற்றில் கலந்த கனவுகள், மனதை உலுக்கும் விமான பயணிகளின் கதை. 241 விமான பயணிகளின் கனவும் வெறும் ஒரு நிமிடத்துல காற்றில் கரையும் என அவர்கள் கனவில் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அடுத்து என்ன நடக்க போகிறது என்பது இத்தனை விமான பயணிகளும் யூகிப்பதற்குள்ளாகவே ஒட்டுமொத்த விமானமும் தரையில் விழுந்து நொறுங்கியது. இதுல பலரின் உடல்கள் அடையாளமே காணப்பட முடியாத அளவுக்கு சிதையுண்டது. குடும்பத்தினரின் டிஎன்ஏக்கள் மூலம் விமான பயணிகளை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோர விபத்து கேட்போரின் இதயத்தை எல்லாம் நொறுக்கிக்கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் விமான பயணிகளின் பயண பின்னணி உணர்ச்சிகளை இன்னும் கசக்கி பிழியுது. ஆம், பிரதீக் ஜோஷி கடந்த 6 ஆண்டுகளாக லண்டன்ல வச்சு வந்தார். பொறியாளரான இவர் இந்தியாவில் இருக்கும் குடும்பத்தை நிரந்தரமாக லண்டனுக்கு குடிபெயர அனைத்து வேலைகளையும் அண்மையில் தான் முடித்துவிட்டு இந்தியா திரும்பினார். நேற்று 3 குழந்தைகள் மற்றும் மருத்துவராக பணியாற்றிய மனைவி ஆகியோரை அழைத்து கொண்டு இந்தியாவுக்கு நிரந்தரமாக குட்பை சொல்லிவிட்டு மகிழ்ச்சியோடு ஏர் இந்தியா விமானத்தில் கிளம்பினார். அப்போது குடும்பத்தோடு இருக்கும் புகைப்படத்தையும் சமூக வலைதளத்தில் பகிர்ந்தார். ஆனால் அந்த புகைப்படம் பகிரப்பட்டு அடுத்த சில வினாடிகளில் விமானம் கீழே விழுந்து நொறுங்கியது. யாருமே உயிர் பிழைக்கவில்லை.
திருமணமாகி 5 மாதங்களே ஆன பெண் கணவரை பார்க்க நேற்று மதியம் லண்டன் புறப்பட்டார். வழி அனுப்ப வந்த தந்தையுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவருக்கு கண்ணீர் மல்க பிரியா விடை கொடுத்து கணவரை சந்திக்க போகிறேன் என்ற ஆவல்ல விமானத்தில் ஏறினார். ஆனா இப்படி ஒரு பேராபத்து நிகழப்போகிறது என்பதை அவர் துளியும் அறிந்திருக்கவில்லை. அகமதாபாத் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பூனம் படேல், என் மைத்துனி லண்டனுக்கு சென்று கொண்டிருந்தார். ஒரு மணி நேரத்துக்குள்ள விமானம் விபத்துக்குள்ளானதாக எனக்கு செய்தி கிடைச்சது. அதனால நான் இங்கு வந்துள்ளேன் என்று அகமதாபாத்தில் உள்ள சிவில் மருத்துவமனைக்கு வந்தபோது கண்ணீர் மல்க கூறினார். AI 171 விமான பயணியின் உறவினர் ஒருவர் கூறுகையில், என் சகோதரி சிகிச்சைக்காக குஜராத் மாநிலம் நாடியாத்துக்கு வந்திருந்தார். அவருக்கு இன்று விமான பயணம் இருந்தது. லண்டனுக்கு திரும்பினார். என் சகோதரி 15 வருடங்களாக லண்டன்ல வசித்து வர்றாரு. அவர் தனது கணவர் மற்றும் குழந்தைகளுடன் அங்கேயே தங்கியிருக்காரு. நான் அவளை இறக்கிவிட விமான நிலையத்துக்கு சென்றேன். ஆனா இப்படி நடந்து விட்டது என கண்ணீர் அடக்க முடியாம குமரினார். மணிப்பூரை சேர்ந்த 2 பணிப்பெண்கள் இந்த விமான விபத்துல உயிரிழந்தனர். ஆனா அவர்கள் குடும்பத்தினர் எப்படியாவது எங்கள் மகள்கள் உயிர் பிழைத்து வருவார்கள் என நம்பிக்கையுடன் இருப்பதாக கூறியிருக்காங்க. மணிப்பூர்ல விமான பணிப்பெண் பேசிய போது, நந்தோஷ் சர்மா மீண்டும் வருவாள் என காத்திருக்கிறோம். 2 நாட்களுக்குள்ள வருவதாக கூறியிருந்தார். அதற்குள்ள இப்படி ஆகிட்டது. ஏர் இந்தியா அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக காத்திருக்கிறோம் என பதவியேற்புடன் பேசியிருக்காரு. இவர் பேசிய சில நிமிடங்களிலேயே ஒருவரை தவிர விமானத்தில் இருந்த 241 பேரும் உயிரிழந்து விட்டதா ஏர் இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இதை கேட்டு அந்த குடும்பத்தினர் கதறினர். மற்றொரு விமான பயணி நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தினர் வந்து சந்தித்துவிட்டு லண்டன் புறப்பட்டிருக்காரு. அவரும் இந்த விமான விபத்துல உயிரிழந்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு விமான பயணிகளின் கதைகளும் நெஞ்சை உலுக்குது. அதே போல 10 நிமிடம் தாமதம் அகமதாபாத் விமானத்தை மிஸ் செய்ததால தப்பித்த பெண் சொன்ன சிலிர்க்க வைக்கும் காரணம். நேற்று அகமதாபாத்தில் நிகழ்ந்த விமான விபத்து இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய விமான விபத்துகளை ஒன்றாக பார்க்கப்படுது. விமானத்தில் 242 பேர் இருந்தாங்க. 241 பேர் இதில் பலியாயினர். ஏர் இந்தியா விமானம் AI 171 விபத்துக்குள்ளானதுல அதிர்ஷ்டவசமாக ரமேஷ் விஸ்வகுமார் சிவாடா உயிர் தப்பியிருக்காரு. அதே போல இன்னொரு பெண் லண்டனுக்கு செல்ல இருந்த நிலையில அந்த விமானத்தை மிஸ் செய்த காரணத்தால உயிர் பிழைத்திருக்காரு. ஏர் இந்தியா விமானம் AI 171ல ஏற வேண்டியிருந்த பூமி சௌகான் என்ற பெண் 10 நிமிடங்கள் தாமதமாக வந்ததால உயிர் தப்பினார். விபத்தில் இருந்து தப்பிய பூமி சௌகான் தான் கடவுளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பதாகவும் கணபதி பாப்பாவே தன்னை காப்பாற்றியதாகவும் தெரிவிச்சிருக்காரு. விமான நிலையத்துக்கு செல்லும் வழியில போக்குவரத்து நெரிசல்ல சிக்கியதாகவும் அங்கே கணபதி ஊர்வலம் ஒன்று நடந்தது. அதனால விமான நிலையத்துக்கு நேரத்துக்கு செல்ல முடியல. அதன் காரணமா விமானத்தை தவறவிட்டதாகவும் கூறியிருக்காரு. 2 வருடங்களுக்கு பிறகு இந்தியாவுக்கு வந்திருந்த லண்டனை சேர்ந்த பூமி சௌகான் தனியாக இங்கிலாந்துக்கு செல்ல திட்டமிட்டிருந்தார். விபத்து நடந்த செய்தியை கேட்டதும் அதிர்ச்சியில் உறைந்து போன அவரு உடல் நடுங்குவதாகவும் என்ன பேசுவது என்று தெரியவில்லை என்றும் கூறியிருக்காரு. மேலும் நடந்த சம்பவங்களை கேட்ட பிறகு தன்னுடைய மனம் வெறுமையாக இருப்பதாக தெரிவிச்சிருக்காரு. விபத்துக்குள்ளான Boeing 787 Dreamliner Sardar Vallabhbhai Patel சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டன் கேட்விக் சென்ற போயிங் 787 ட்ரீம்லைனர் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளானது. விமானத்தில் 242 பேர் இருந்தாங்க. இந்த விமானம் மருத்துவக் கல்லூரி அருகே இருந்த மருத்துவர்கள் விடுதியில விழுந்து நொறுங்கியிருக்கு. இந்த விபத்துல விமானத்தில் இருந்தவர்கள் மட்டுமல்லாம தரையில் இருந்த பலரும் உயிரிழந்திருக்காங்க. இது இந்தியாவின் மோசமான விமான விபத்துல ஒன்றாக கருதப்படுது. தற்போது வரை 200க்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டிருக்கு. மீட்பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருது. இந்த விபத்துல விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்ற 40 வயதுடைய பிரிட்டிஷ் பயணி உயிர் பிழைத்தார். அவர் ஒரு இந்திய வம்சாவளி. விமானம் விழுந்தபோது அவர் 11A இருக்கையில அமர்ந்திருந்தார். அவசர மீட்பு பணியாளர்களால் மீட்கப்பட்ட விஸ்வாஸ்குமார் ரமேஷ் தற்போது ஆசரவாவில் உள்ள சிவில் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர்றார். அவருக்கு மார்பு, கண்கள் மற்றும் கால்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. என்னை சுற்றி உடல்கள் சிதறி கிடந்தது. யாரோ ஒருவர் என்னை எழுப்பி நடக்க வச்சார். பின்னர் ஆம்புலன்ஸ்குள்ள அழைத்து சென்றார் என்று அவர் விபத்து குறித்து கூறினார். இந்த விபத்துல நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்த நிலையில பூமி சௌகான் 10 நிமிடம் தாமதமாக வந்ததால உயிர் தப்பியிருக்கார். விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்ற பயணி உயிருடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர்றாரு. அகமதாபாத்தில் இருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் AI 171 விபத்துக்குள்ளான சம்பவம் குறித்து விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த விபத்துக்கான காரணத்தை கண்டறிய உதவும் கருவியான பிளாக் பாக்ஸ் எனப்படும் கருப்பெட்டி மீது தற்போது அனைவரின் கவனமும் திரும்பியிருக்கு. ஏர் இந்தியா விபத்து லண்டன் தாயார் ஒருவரின் இறுதியாசை. அனாதையான இரண்டு பெண் பிள்ளைகள். இரண்டு பெண் பிள்ளைகளின் தாயான அர்ஜுன் படோலியா குஜராத்தின் அம்ரேலியா மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்துல தனது இறந்த மனைவியின் அஸ்திய உள்ளூர் ஆற்றில் கரைக்க சென்றிருந்தார். படோலியாவின் மனைவி பாரதி பெண் 7 நாட்களுக்கு முன்பு லண்டன்ல பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது இறுதி ஆசை என்னவென்றால் ஒரு மலர் கலசத்துல அவரது அஸ்தி இந்தியாவில் உள்ள அவரது வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதுதான். மனைவியின் இறுதி ஆசையை நிறைவேற்ற இந்தியா திரும்பிய படோலியா தனது கிராமத்துல உறவினர்களுடன் பல இறுதி சடங்குகளை முடித்துவிட்டு வியாழக்கிழமை தனது 2 மகள்களை பார்க்க லண்டனுக்கு திரும்ப தயாரானார். ஆனால் துரதிருஷ்டவசமா அவர் பயணித்த ஏர் இந்தியா விமானம் விபத்துல சிக்கிய நிலையில படோலியாவின் 4 மற்றும் 8 வயது பெண் பிள்ளைகள் அனாதையாகி இருக்காங்க. இதயம் நின்று போகுது. போயிங் 787 ட்ரீம்லைனர் விமானமானது புறப்பட்டு சில நிமிடங்கள்ல உள்ளூர் நேரப்படி 1:40 மணி அளவில் விபத்துக்குள்ளானது. அதுல பயணித்த அனைவருமே ஒருவரை தவிர மரணம் அடைஞ்சிருக்காங்க. முக்கியமாக 229 பயணிகள் மற்றும் 12 பணியாளர்கள் இறந்ததை ஏர் இந்தியா உறுதிப்படுத்தியிருக்கு. மேலும் உயிர் பிழைத்த ஒரே நபர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார். விமானம் புறப்பட்ட பிறகு முக்கியமான கட்டத்தில் திடீரென அதன் கட்டுப்பாட்டு விசைகளை சேர்ந்திருக்கலாம் என்று விமான நிபுணர்கள் கூறியிருக்காங்க. இந்த துயர சம்பவத்திற்கான சாத்தியமான காரணங்கள் கூறப்படுவது காற்றில் ஏற்படும் விரைவான மாற்றம், இயந்திரம் நின்று போவது அல்லது 2 இயந்திரங்களிலும் பறை மோதிக்கொள்வது ஆகியவை ஆகும். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்தில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த செவிலியர் ரஞ்சிதா கோபகுமாரன் வயது 42 இறந்தது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. லண்டன்ல ஓராண்டு பணி ஒப்பந்தத்தை நிறைவு செய்யும் முன்பு தாயத்துல குடும்பத்துடன் சில தினங்கள் கழிப்பதற்காக வந்த அவர் வேலைக்காக லண்டன் விமானத்துல பயணித்த போது தீயில் கருகி உயிரிழந்திருக்காரு. அவர் உயிரிழந்த தகவலை கேரளத்தின் பத்தனம்திட்டா மாவட்ட ஆட்சியர் பிரேம்கிருஷ்ணன் உறுதிப்படுத்தியிருக்காரு. ஓராண்டுக்கு முன்பு லண்டனுக்கு செவிலியர் வேலைக்காக சென்ற அவருக்கு சமீபத்தில் சொந்த ஊரில் மாநில சுகாதார சேவையில வேலை கிடைச்சிருக்கு. இதையடுத்து பணி ஒப்பந்த காலம் நிறைவடையும் முன்பா சொந்த ஊருக்கு ரஞ்சிதா கடந்த வாரம் வந்தார். அகமதாபாத்தில் இறுதி நாள் உருக்கமான தகவல் இதுதான். நர்சாக பணியாற்றிய கேரளாவைச் சேர்ந்த ரஞ்சித் நாயர் ராஜினாமா செய்ய சென்ற போது பலியாகி இருக்காரு.